இருந்தது. பல்வேறு வியாபாரிகள் அதிக விலை கொடுத்து வாங்குவதற்கு முன்னால் வந்த பொழுது நான் மிகப்பெரிய வியாபாரியிடத்திலே விலை பேசிவிட்டேன் என்று சொல்வார்கள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள். நான் மிகப்பெரிய வியாபாரியிடத்திலே விலை பேசிவிட்டேன்.
அல்லாவிடம்.
அதே எந்த வியாபாரி எந்த வியாபாரி என்று மக்கள் எல்லாம் பார்த்துக் கொண்டிருப்பார்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
இதுதான் உஸ்மான் இப்னு அஃபான் 700 மடங்கு அதிகம் நன்மை தரக்கூடிய, 700 மடங்கு லாபம் தரக்கூடிய ரப்பிடத்திலே நான் ஒப்படைத்து விட்டேன், மக்கள் அனைவர்களுக்கும் இதை ஹதியாவாக கொடுத்து விட்டேன் என்று சொல்வார்கள். இதுதான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். என் அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு நல்ல காரியங்களையும் நாம் செய்ய முற்படுகின்ற பொழுது ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உயர்ந்த ஒரு வாழ்க்கையை, அது இஹ்லாஸ் கலப்பற்ற இதயங்களோடு நாம் இருப்போமே ஆனால் உயர்ந்த ஒரு வாழ்க்கையை ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தரப்போதுமானவனாக இருக்கின்றான். மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 9, 10 ஆகிய 2 தினங்கள் மிக முக்கியமான தினங்கள். யூதர்கள் இந்த நாளிலே ஆஷூரா நாளிலே நோன்பு நோற்றார்கள். என்ன நோன்பாளியாக இருக்கின்றீர்களே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்ட பொழுது, இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனு இஸ்ரவேலர்களுக்கு ஃபிர்அவுனிடமிருந்து ஈடேற்றத்தை கொடுத்த ஒரு நாள் என்று சொல்வார்கள். அப்படி என்றால் உங்களை விட தகுதியானவன் நான் தான் என்று சீதனா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தானும் நோன்பு நோற்பார்கள். நோன்பு நோற்க சஹாபிகளுக்கும் கட்டளையிடுவார்கள். 9 மற்றும் 10 ஆகிய 2 தினங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். யூதர்களுக்கு மாற்றாக அவர்கள் ஒரு நாள் தான் நோன்பு நோற்பார்கள், நீங்கள் 2 நாட்கள் நோன்பு நோருங்கள். 9, 10, 9 இயலவில்லை என்றால் 10 அல்லது 11 ஆகிய தினங்களிலே நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதோடு மட்டுமல்லாமல், நோன்பு ரமலான் நோன்புகளிலே, ரமலான் நோன்பிற்கு பிறகு மிகச்சிறந்த ஒரு நோன்பு இருக்குமே ஆனால் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரம் மாதத்தினுடைய அந்த 2 நோன்புகள் தான். ஃபர்லியத்தான தொழுகைகளுக்கு பின்னால் மிகச்சிறந்த ஒரு தொழுகை இருக்குமே ஆனால் அது கியாமுல் லைல் தான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அந்த 2 நாட்கள் 9, 10 ஆகிய 2 நாட்கள் நாம் நோன்பு நோற்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கடமைப்பட்டிருக்கிறோம் என்றால் சுன்னத்தான நோன்பு. முடிந்தவர்கள் உங்களால் முடிந்தால் அதை அந்த 2 நாட்கள் செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய 2 தினங்கள் வருகின்றன. அந்த 2 நாட்களையே சுன்னத்தான நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள். மரியாதைக்குரியவர்களே, அந்த 2 நோன்புகளும் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஃபிர்அவுனிடமிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் பனூ இஸ்ரவேலர்களுக்கும் ஈடேற்றத்தை கொடுத்ததற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்ன ஒரு நோன்பாக இந்த நோன்புகள் அமைந்திருக்கின்றன. இந்த நோன்பிற்கும் சையதுனா ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்களுக்காக வேண்டிதான் நோன்பு நோக்கிறோம் என்ற ஒரு தவறான மனநிலையும் வந்துவிட வேண்டாம்.
மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வு கர்பலா. அந்த கர்பலா நடந்த ஒரு மாதமும் இந்த மாதம் தான். மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வு. மரியாதைக்குரிய அல்லாஹ்வுக்கு நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பானாக. நாம் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் வைக்கக்கூடிய இந்த நோன்புகளை ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பிலே செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய இரண்டு தினங்கள் வைக்கக்கூடிய இந்த நோன்புகளுக்காக வேண்டி பள்ளியிலே இன்ஷா அல்லாஹ் நோன்பு கஞ்சி காய்ச்சப்படும். கடந்த அரஃபாவுடைய நாளிலே நோன்பு கஞ்சி காய்ச்சி மக்களுக்கு விநியோகம் செய்ததை போன்று இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகைக்கு பிறகு செவ்வாய், புதன் ஆகிய இரண்டு தினங்களிலே கொடுக்கப்படும் என்பதனை அன்போடு தெரியப்படுத்தி ஜமாஅத்தின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.